Good morning. சீனாவில் ஒரு கணக்கெடுப்பு நடத்துனாங்க. அறுவடை காலம் வரும்போது டெத் ரேட்டு குறையுது, அறுவடை காலம் முடிஞ்ச உடனே டெத் ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுது. இது ஆந்த்ரபாலஜிஸ்ட், அப்புறமா சைக்காலஜிஸ்ட், எல்லாருமே ஃபிலாசபர்ஸ் எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து ஒரு முடிவு வந்தாங்க. ரொம்ப சிம்பிள். வீட்டில் ஒரு பிரச்சனைனா, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி வருதுன்னா பாடிலி அண்ட் சைக்காலஜிக்கலி உடனே நம்ம உடம்பு வந்து எல்லா எதிர்ப்பு சக்தியும் உருவாக்கும். நோய் வருதுன்னா உடனே வந்து எதிர்ப்பு சக்தி உருவாக்கும். ஃபீவர், கோல்டு இதெல்லாம் வந்து எதிர்ப்பு சக்தி. ஃபீவர் வந்து அந்த பாக்டீரியாஸை ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே உடம்ப சூடு பண்ணால் அந்த பாக்டீரியாஸ் வந்து சம்திங் இறந்துடும் அப்படின்றது. அதனால தான் ஃபீவர்ன்றது வருது. அந்த பேட் பாக்டீரியாஸ்லாம் இருக்கு இல்லையா, வைரஸ் இதெல்லாம் வந்து ஃபங்கல் இதெல்லாம் வந்து சாகிறதுக்காக தான் நம்ம பாடி ஹீட்டை உருவாக்குது. இதே மாதிரியா கோல்டுன்றது அதுதான், சளி பிடிக்கிறது அதுதான். இதெல்லாம் வந்து பாடியிலே ஜெனட்டிக்காக உருவான ஒரு அடாப்டேஷன்ஸ் எல்லாம். தேவைப்படும் போது எப்படி ஒன்றா உடம்பை மாற்றிக்கூடிய கெப்பாசிட்டி தேவைப்படும் போது தான், நம்ம நினைக்கும் போது கிடையாது, உடம்புக்கு தேவைப்படும் போது. இது மாதிரி தான் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே எதிர்த்து நிற்போம். இருக்கக்கூடிய சக்தியை வந்து மனசுக்கும் உடம்புக்கும் தரக்கூடியது வந்து இயற்கை. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து நம்மளால முடியாது, தனி மனுஷனால முடியாது. அது செய்கிறவன் தான் சித்தன், ஞானி, சயின்டிஸ்ட். சீன விவசாயிகள் மக்கள் அறுவடை காலம் வரும்போது அறுவடையை முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பதற்றம் வரும். அந்த பதற்றம் வந்து அது அறுவடை முடிஞ்சு வீட்டுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அடுக்கிற வரைக்கும் அந்த பதற்றம் இருக்கும். அது வந்து அவங்க உயிர் போகாமல் தடுத்து நிறுத்துது. ஒன்ஸ் அந்த வேலை முடிஞ்சா ஒன்று அப்பாடா அப்படின்னு உட்காராங்க பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து வாப்பா போகலாம் அப்படின்ட்டு மரண தேவன் வந்து அழைச்சிட்டு போயிடுவான். வேலை முடிஞ்சுது, ஃப்ரீ ஆயிடுச்சு, ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. பொதுவாக அந்த எபிலெப்சிட்ட சொல்லுவாங்க, ரோடை கிராஸ் பண்ணும்போது எபிலெப்சி வராது, ரோடை கிராஸ் பண்ணிட்ட பிறகு தான் எபிலெப்சி வரும். இது சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து பிரெயின் வந்து மைண்ட் வந்து பிரெயினை கண்ட்ரோல் பண்ணுறது. இதுதான் வந்து அந்த சீன அந்த சைனீஸ் இன்சிடென்ட் சொல்லுவாங்க. இந்த டெத்து எப்படி வந்து டெத்து அவாய்ட் ஆகுது, காரணம் வந்து மனம். ஸோ ஏதோ ஒன்று சாதிச்சிட்டிங்கன்னா அப்படி சாதிச்சோம்னு நினைக்கக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிச்சாச்சு. சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் அப்பாடான்னு உட்காரக்கூடாது, அப்பாடான்னு நினைக்கக்கூடாது. அப்பாடா அப்படின்னு முடிச்சாச்சு அப்படின்னு ரிலாக்ஸ்ட் ஆகிட்டுன்னு வச்சுங்களேன். ரிலாக்ஸ் பண்ணணும், டோட்டல் ரிலாக்ஸ் ஆகிடக்கூடாது. ஒரு கோல் ஒன்றுச்சு, ஹையர் லெவலில் ஒரு கோல், அதை நோக்கி போகும்போது நிறைய சேலஞ்சஸ் வரும். அது அப்பப்போ வந்து நம்ம அதை முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி அந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணணும். அந்த கோல், இந்த சீஃப் கோல் இருக்கு இல்லையா, அதை நோக்கி. பொதுவாக ஒரு வேலையை ஒரு காரணத்துக்காக செய்கிறோம் வச்சுங்க, பணத்துக்காகவோ அல்லது வந்து அந்த வேலை செஞ்சாதான் நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்றதுக்காக அந்த வேலை செய்யலாம். அது என்ன வேலையா வேணா இருக்கலாம். ஒரு வேலை செய்றீங்க, அந்த வேலை செஞ்சு நிற்கும் போதே ஒரு தீர்மானத்தோட செய்வீங்க, இது முடிச்சாதான் நமக்கு அடுத்ததுக்கு போக முடியும், அது அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இது சால்வ் ஆகும்ட்டு. அந்த வேலை செய்யற வரைக்கும் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், எல்லாமே செஞ்சு நிற்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது உடம்புல. அது எந்த அளவுக்கு பிரச்சனை தெரியாது, நல்லா கவனிச்சிங்க. ஆனா பாதி செஞ்சு நிற்கும் போது அந்த வேலை அல்ல பாதி இல்ல முக்காவாசி முடிஞ்சு போச்சு. எதுக்காக நீங்க செஞ்சு நிற்கிறீங்களா அந்த வேலையை, அந்த பர்பஸ் சால்வ் ஆயிடுச்சு வச்சுங்களேன், உடனே மறுநாள் இந்த வேலையில காமிக்கிற தீவிரத்தை நீங்க நினைச்சாலும் உங்க உடம்புக்கு ஒத்துக்காது. உங்க உடம்பு என்ன பண்ணும், டயர்டா காமிக்கும், ஜுரம் வராமையா இருக்கும், விதவிதமா வந்து அந்த வேலையை தடை செய்யறதுக்கு பார்க்கும் உடம்பு. மனசு என்ன பண்ணும், மனசு உடம்பு இல்லை, உடம்பு தான் காமிக்குது, ஆனா மனசு அது ஏக்குது. அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு போகாத, அதான் முடிஞ்சு போச்சு, அந்த வேலை கிடைச்சிச்சு அவனுக்கு, அந்த ஆர்டர் அந்த லெவல் தான் போயிட்டே நீ, அப்ப என்னது இதை செய்யுது தேவையில்லாது அப்படின்ட்டு மனசு என்ன பண்ணும், தடை செய்யும். உங்களுக்கு புரியாது, என்னடா இந்த வேலை செஞ்சிருக்கிறோம், உடம்பு இப்படி டயர்ட் ஆகுது அப்படின்னு. அந்த கட்டத்து அந்த அடுத்த லெவலுக்கு போறீங்க பாத்தீங்களா, உங்களுக்கே தெரியாம உங்களை ஒரு சில சக்திகளை வந்து அந்த லெவலுக்கு அழைச்சிட்டு போவோம். ஒரு லெவலுக்கா நீங்க நினைச்சு செய்யல, நினைச்சு செய்யறது ஒண்ணு, நினைக்காம செய்யறது. இதுதான் society under control. Every individual, almost every individual is under the control of the society. இது மாதிரியா இதுதான் civilized way of living, socialized way of living. இது இதுதான் வந்து நம்ம என்ன பண்ணுது, அந்த மனசு வந்து என்ன பண்ணுது, அடடே வேலை, அந்த சக்திகள் வந்து அவனுக்கு கொடுக்குற சக்தியில வித்ட்ரா பண்ணிக்கும். அவனுக்கு தெரியாது, அவன் வேலைக்கு போய் நிற்பான். ஏதோ நம்ம அந்த ஆத்துல போற அந்த மரக்கிளை எங்கெல்லாம் போய் இடிக்குதோ அங்கெல்லாம் போய் ஒட்டிக்கும் இல்லையா, அதே மாதிரியா முதல்ல சொன்ன மனிதர்கள் வந்து டிட்டர்மினேஷனோட சிந்திச்சு செயலாற்றுற மனிதர்கள். இவங்கெல்லாம் வந்து under the control of the society, சொசைட்டியுடைய நிறைய சக்திகள் இருக்கு இல்லையா, அதனுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறவங்க. இவங்களால வந்து எதுக்கு நம்ம இந்த காரியத்தை செய்யறோம்னு தெரியாது. அதுல விதிவிலக்கு யாரும் கிடையாது. என் முதல் கொண்டு நிறைய பேர் நம்ம விழிப்புணர்வு தெளிவு பிறந்த பிறகு நமக்கு தெரியும், அடடே இந்த காரியத்தை நம்ம செய்யறதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு. கரெக்டா வேணாமான்னு நம்ம முதல்ல முடிவு பண்ணிடலாம். நான் சொல்ற முதல் கட்ட மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க விழிப்புணர்வு இல்லாத மனிதர்கள், அவங்களால வந்து அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாது. கடைசி தெரியாது, ரொம்ப காலங்க நீண்ட காலம் கழிச்சு தான் தெரியும் நம்ம ஏன் அந்த காரியத்தை அன்னைக்கு பண்ணோம். அது இந்த சொசைட்டினுடைய இஷ்யூ. அதனால தான் நிறைய வழக்குகள் வந்து நீதிமன்றங்களை தேங்கி நிக்குது. இன்டென்ஷனலா ஒருத்தர் தவறு பண்ணாம ஒரு unseen forces drag them into chaotic results. நிறைய கேஸ் கோர்ட்ல தேங்கி நிக்கிறதுக்கு காரணம் இந்த இதுதான். இந்த தேங்கி நிக்கிறதுனா மனிதர்கள் தேங்கி நிக்க வைக்கல, இந்த சக்திகள் வந்து தேங்கி நிக்க வைக்குது. இதுதாங்க உண்மையான காரணம். சோ நம்ம என்ன பண்றோம், நம்ம அந்த காரியத்தை செய்ய முடியாம திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுது. முதல்ல சொன்ன மனிதர்களுக்கு வந்து அவனுக்கு புரியாது, ஏன் இப்படி ஆச்சு உடம்பு, என்ன இன்னும் மறையுது உடம்பு, இன்னும் மறையுது அப்படின்ட்டு. ஆனா விழிப்புணர்வு பெற்றவனுக்கு வந்து அது தெரிஞ்சிடும், ஓ நமக்கு வந்து அந்த சக்திகள் வந்து இதை செய்ய வேணாம்னு தடுக்குது, அதால தான் வந்து நமக்கு உடம்பு இப்படி ஆகுது சொல்லிட்டு. அப்ப அது நல்ல சக்தியில இருக்கலாம், கெட்ட சக்தியில இருக்கலாம். நம்ம டிட்டர்மினேஷனை பொறுத்தது, நம்ம தீர்மானத்தை பொறுத்து நம்ம அடுத்த கட்டத்தை நம்ம போயினே இருப்போம் நம்ம. சோ இதான் திடீர்னு உடம்பு சரியில்லாம போறதுக்கு காரணம் வந்து மனம். மனம் அப்படி வந்து விழிப்புணர்வு பெற்ற மனமா இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆகாது. விழிப்புணர்வு இல்லாத, அதாவது நான் வந்து இவங்களை வந்து இந்த மாதிரி மனிதர்கள் வந்து ஜாம்பிஸ் சொல்லுவேன். ஜாம்பிஸ்னா வந்து அவங்களுக்கு அது அத்தனையுமே ஜாம்பிஸ் அத்தனையுமே வந்து நம்ம சினிமால பார்த்துருப்போம் இல்லையா, under the control of the evil force. எல்லாருமே அது ஜாம்பிஸா மாத்தணுன்றது மட்டும்தான் அதுக்கு தெரியுமே வழிய, எல்லாத்தையும் சாப்பிடணும், எல்லாத்தையும் ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்றா மட்டும்தான். மூளை கிடையாது, அறிவு கிடையாது, சென்சஸ் இல்லை. நான் இவங்களை மட்டமா பேசல, விஷயம் எதுக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்யறோம்னு தெரியாமலே இருந்தா அவங்க ஜாம்பிஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களை அப்படிதான் நான் டிஃபைன் பண்ணுவேன். அப்படித்தானே சினிமால கேரக்டர்ஸ் வருது.
அந்த கேரக்டர் என்ன பண்ண, ஜாம்பிஸ் எல்லாரையும் எல்லா நல்ல மனுஷன்லாம், ஆரோக்கியமான மனுஷன்லாம் வந்து ஜாம்பிஸா மாறினே போகும். அது ஏன்னு தெரியாது. Because totally under spell of the evil force. இது மாதிரிதான் சொசைட்டில ஈவில் ஃபோர்ஸ் உண்டு, சொசைட்டில ஈவில் ஃபோர்ஸ் உண்டு. நீங்க சினிமால என்ன பாருங்களா, அது சொசைட்டில உண்டு, 100% உண்டு. என்ன, அந்த சினிமாவோட ஜாம்பிஸ் மாதிரி ஆடினே போக மாட்டாங்க ரோட்ல. எப்படி இருப்பான்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றது புரியல இல்ல உங்களுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களே ஜாம்பியா இருந்திருப்பீங்க. ஏன் ஒரு காரியத்தை நம்ம செய்யறோம்னு தெரியாத வரைக்கும் we are zombies. அடடே, இதால் தான் காரணம். நல்லா கடைசி வரைக்கும் போயிட்டு அலசி ஆராய்ஞ்சுப்பா. நம்ம வடிவேலு சொல்றாரு இல்லையா, கடை அடி மட்டம் வரைக்கும் போயிட்டு அலசி ஆராயணும். வடிவேலு அந்த இடத்துல நம்ம மேதைன்னு சொல்லுவேன் நான். அலசி ஆராயும் போது உங்களுக்கு சில விஷயம் புரியும். அடடே, நம்ம இதுக்காக தான் இந்த காரியத்தை மக்கள் செய்யறாங்க, நம்ம செய்யறோம். புரியுங்களா? ஸோ டிட்டர்மினேஷன், தெளிவான டிட்டர்மினேஷன் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வராது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா உடம்பு அடுத்த வினாடியே கொலாப்ஸ் ஆகும். இதை பத்தி மீண்டும் தெளிவாக சிந்திப்போம்.